அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Yeah, very happy morning to one and all who have gathered here. Great people do not do different things. They do things differently. அப்படின்னு சிவ் கெரோ அவங்க சொல்லியிருக்காங்க. பெரிய மனிதர்கள் வித்தியாசமான செயல்களை செய்வதில்லை, தாம் செய்யக்கூடிய செயல்களை வித்தியாசமாக செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில எல்லாரும் வந்து என்னுடைய பெரியோர்களே தாய்மார்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலத்துல விவேகானந்தர் சிகாகோ மாநாட்டுல my dear brothers and sisters அப்படின்னு சொன்ன பொழுது உலகமே அவரை வியந்து பாராட்டியது, அவரை மதித்தது, துதித்தது.
அந்த வகையில் I would like to call you all as my brothers and sisters. I like to tell you all a heartiest welcome today. Just I am amazed to see so many people gathered here. இந்த வயதுல வீட்ல இருந்து கிளம்பி காலையில இந்நேரத்துக்கு வர்றதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கன்னு சொன்னா that is the respect you are giving to the association. Once again, my hearty congratulations to all together to have come here. நகராவை பத்தி பேசாம ஓய்வூதியர் கூட்டத்துல நிச்சயமா யாருமே இருக்க முடியாது. எல்லாருமே பேசிட்டாங்க. திரும்பி நான் அது ஒன்ஸ் அகைன் சொல்றதுக்கு வேணாம்னு நினைக்கிறேன், டைம் தான் ஆகும். நகரா வந்து is called as a father of pensioners. அவர் வந்து தொடுத்த வழக்குல வந்து நீண்ட நாட்கள் அவருடைய ஓய்வூதியத்தில் இருந்த சில குழப்பங்களும் மாறுபாடுகளும் வேணுங்கிறதுக்காக, அது சரி செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அவர் தொடுத்த உச்ச நீதிமன்றத்தில் தொடுத்த அந்த வழக்கானது நீண்ட காலம் நிலுவையிலேயே இருந்து பிறகு ஒரு 82ல டிசம்பர் 17 அன்னைக்கு ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதனாலதான் அவர் சந்திரசூட், நீதியரசர் சந்திரசூட் அதை வெளியிட்டார்கள். அந்த நாளை நினைவுபடுத்தும் வண்ணம் இவரை நகராவை பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த ஓய்வூதியர் தினம் ஒவ்வொரு வருடமும் 17வது நாள் டிசம்பர் மாதம் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரை சொல்லாம பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த one second, it's mere repetition, எல்லாரும் சொல்லியிருக்காங்க. First of all, I welcome everybody, those are on the stage. தனித்தனியா பேரை சொல்றதுக்கு வாங்கிட்டு வந்தேன், இருந்தாலும் அது லேட் ஆகுங்கிறனால சொல்லல. Those are on the stage and off the stage, my heartiest welcome to all. ஓய்வூதியர் அப்படின்னு சொன்னாவே, அதாவது நாங்களாம் வந்து நான் I was appointed as a PG teacher taking classes for 11th and 12th. அந்த வயசுல எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். எல்லாம் அடலசன்ட் ஏஜ், விடலை பருவம்னு சொல்லுவோம். ஹார்மோன்கள் எல்லாம் அவங்களுக்கு ஹார்மோனியம் வாசிச்சுட்டு இருக்கக்கூடிய வயசு. அவர்களுடைய ஒரு 25 வருஷம் இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு அமைதியா ஆன்று அவிந்து அடங்கிய சான்றோர்கள் நிறைந்த ஒரு சபையில நான் நின்றுட்டு இருக்கேங்கிறது உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த வகையில் முதன் முதலாக தேடி சோறு நிதம் தின்று சிறு சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம்பாடி துன்பமிக உழன்று நரை கூடி கிழப்பருவம் எய்தி பின் பெரும் கூற்றுக்கு இறையனமாயும் வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொன்ன அந்த முண்டாசு கவிஞனின் பாடலில் கடைசியாக மூன்றாவது வரி நரை கூடி கிழப்பருவம் எய்தி, அந்த ஸ்டேஜ்ல தான் இப்ப நம்ம எல்லாருமே இருக்கிறோம். நரை கூடி கிழப்பருவம் அடைந்தாலும் வேடிக்கை மனிதரை போல நாம் யாரும் வீழ்ந்து விட போவதில்லை. அதுதான் இங்க இந்த கூட்டத்தினுடைய அடையாளமே. சிம்பிள் என்னன்னா, நாங்க வேடிக்கை மனிதர் கிடையாது, ஏதாவது ஒரு சாதனையை நிச்சயமாக செய்து முடிப்போம் என்ற ஒரு மன உறுதியுடன் தான் அவ்வளவு பேரும் இங்க வந்திருக்கோம். இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்கலாம். இன்னைக்கு இங்க வரணும்னு அவசியம் கிடையாது. This shows your dedication, your everything towards the association. Once again I thank. முதுமை அப்படிங்கிறத நினைச்சு நம்ம வருத்தப்படக்கூடாது. முதுமை வந்து எல்லோருக்கும் வரக்கூடியது, யாரையும் விட்டுட்டு போறது கிடையாது. அது கண்டிப்பாக ஒவ்வொருவரும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பருவம். ஆனால் அந்த முதுமை என்பது மரியாதைக்குரியது. முதுமைக்கு மரியாதை வேண்டும். காதலுக்கு மரியாதை எல்லாம் அப்புறம், முதல் மரியாதை அப்புறம். முதலில் முதுமைக்கு மரியாதை தர வேண்டும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பழமொழி 400 அப்படிங்கிற நூல்ல கரிகால் பெருவளத்தான். அவன் வந்து சிறு வயதிலேயே அரசன் ஆயிட்டான். அரச அரியணையில் அமர்ந்திருக்கிறான் கரிகால் பெருவளத்தான். அந்த ஊர்ல வந்து ஒரு தகராறு, அதை மன்னனிடத்தில் கொண்டு சென்று அதை தீர்த்து கொள்ள வேண்டும். நாட்டு மக்கள் எல்லாம் அதை எடுத்துட்டு வராங்க. அதான் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம எஃப்ஐஆர் எப்படி போடுறோம், அது மாதிரி மன்னனிடத்துல அந்த காலத்துல போய் சொல்லுவாங்க. அதுக்கு மன்னர் நீதி சொல்லுவார். வந்து பார்த்தா அரியணையில வந்து ரொம்ப சின்ன பையன் உட்கார்ந்துருக்காரு. இந்த சின்ன பையனுக்கு என்ன தெரிய போகுது, இவங்கிட்ட போய் இந்த வழக்க சொல்லி அவன் என்ன தீர்ப்பை சொல்ல போறான் அப்படின்னு சொல்லி நாட்டு மக்கள்லாம் திரும்பி போயிடுறாங்களாம். என்ன தீர்ப்புன்னே சொல்லல. ஆக்சுவலா நடந்தது இது. பழமொழி 400ங்கிற நூல்ல எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்ல சொல்லுவாங்க, சிறுபிள்ளை விவசாயம் வீடு வந்து சேராது, அதுதான் முதியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. அடுத்த நாள் இந்த செய்தி வந்து மன்னனுக்கு கேட்க தெரிய வருது. அப்ப சிறு பிள்ளைங்கள் நீதி சொல்ல முடியாது, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அனுபவம் இல்லை. அனுபவம் என்பது மிகப்பெரிய பொக்கிஷம். முதுமை என்பது மிகப்பெரிய பொக்கிஷம். ஒவ்வொரு முதியவரும் ஒரு நூலகத்துக்கு சமம். ஒரு வீட்டுல ஒரு முதியவர்கள் இருந்தால் அந்த வீட்டுல நூலகமே தேவையில்லை, அந்த அளவுக்கு அனுபவம் மிக்கவர்கள். அடுத்த நாள் அந்த மன்னன் என்ன பண்றான், தலை நம்மள மாதிரி நரைத்த முடியை வச்சுக்கிட்டு வந்து அரியணையில உட்காரான். Same king disguise himself as an old man. அப்ப அவங்க வராங்க, நாட்டு மக்கள் பார்த்துட்டு என்ன அவங்களுக்கு வழக்கோ அதை சொல்லி அவன் சொல்ற நீதியே கேட்டுட்டு போறாங்க. Because of the grey hair, the respect given to the grey hair. அதுதான் முதுமைக்குரிய மரியாதை. அதனாலதான் அப்ப மன்னன் சொல்றான், அப்ப நான் இளையவனாக இருந்தால் இதே நீதி தான் சொல்லியிருக்க போறான். அதே மன்னன் தான் நேத்தும் உட்கார்ந்து இருந்தான். இன்னைக்கு வயதான தோற்றத்தில் அமர்ந்திருப்பதனால் அவனுடைய சொல்லை எல்லோரும் கேட்கிறார்கள். அதுதான் முதுமைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. முதுமை என்பது வருத்தப்படக்கூடிய ஒன்று இல்லைங்க, அது ஒரு வரம்ங்க. முதுமை என்பது ஒரு வரம். முதுமை என்பது இவ்வளவு நாள் நாம் ஓடி ஓடி உழைத்த உழைப்புக்கு கிடைத்த பரிசு, நம்முடைய வியர்வைக்கு கிடைத்த வெகுமதி.
எவ்வளவு பேருக்கு முதுமை இருக்கு? எல்லாருமே முதுமையில இருக்காங்களா? 40லும் 30லும் பட்டு போனவர்கள் ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் இதுவரைக்கும் உடல் நலத்தோடு இருந்து இந்த முதுமையை ரசிக்கிறோம், நம்ம பேர குழந்தைகளை பார்க்கிறோம்னா அதுவே கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் தான். அதை நாம் ரசித்து பார்க்க வேண்டும். அந்த முதுமையை கடவுள் நமக்கு கொடுத்ததற்கு கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அந்த முதுமை என்பது இவ்வளவு பெருமை மிக்கது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். அதுல இந்த பென்ஷனர்ஸ் அப்படிங்கிறதுல வந்து அவர்களுடைய நிலைமை பிற்காலத்தில் எதுவுமே பண்ண முடியாதா? ரிட்டையர் ஆயிட்டா இனிமே அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. தள்ளாதவன் என்று அவர்களை தள்ளி விட்டார்கள், அவ்வளவுதான். இனிமே அவங்க வாழ்க்கையில ஒண்ணுமே சாதிக்க முடியாதுங்கிறது சும்மா கட்டுக்கதை. இது எப்படி நாங்க ஏரோப்ளேன் அந்த இது வருது இல்லையா, கீழே பறக்கிறதுக்கு முன்னாடி அந்த கிரவுண்ட்ல வந்து ஒரு தடவை ரவுண்ட் அடிக்கல, அதைத்தான் நம்ம இப்ப முடிச்சிருக்கோம். ரன்வேல ஓடி முடிச்சிருக்கோம். இனிமேதான் உயர பறக்க போறோம். இவ்வளவு நாள் கிடைத்த அனுபவத்தை வைத்து, இளமை என்பது வேகமானது, முதுமை என்பது விவேகம் உள்ளது. வேகம் ஆபத்து, அதிவேகத்துல போனா ஆக்சிடென்ட் தான் ஆகும். விவேகத்துடன் சென்றால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். அந்த விவேகத்தை நம்ம ரிட்டையர் ஆகிற வரைக்கும் சேர்த்து வச்சிருக்கோம். இந்த விவேகத்தில் இப்ப ஏரோப்ளேன் ஓட்டக்கூடிய அந்த பைலட் வந்து எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் ஏரோப்ளேன்ல எரிபொருள் இல்லைன்னா அவனால ஓட்ட முடியாது. அந்த எரிபொருள் தான் முதியவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அனுபவம். விவேகம் தான் வேணும், வேகம் தேவையில்லை. நம்ம கிட்ட இருக்கிறது விவேகம், இளையவர்களிடத்தில் இருக்கக்கூடியது வேகம். ஆக முதிய பருவத்தில் தான் சாதனைகளை புரிய வேண்டும். ரிட்டையர் ஆயிட்டா இனிமே நான் என்ன பண்ண போறேன்? நிறைய பேர் ரிட்டையர் ஆயிட்டா என்னால இனிமே ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. இனிமேதான் செகண்ட் இன்னிங்ஸ் தான் சூப்பரா இருக்கும். ஆகவே யாருமே ஒடுங்கி விடாதீர்கள். வீட்டுக்குள்ளாரே இருக்கிறாங்க, நம்மளால் நிச்சயமாக முடியும். அதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கு. KFC chicken நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிடுறோம். கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் அதை ஆரம்பிச்ச அந்த உரிமையாளர் கர்னல் ஃபெர்லாண்ட், அமெரிக்காவில் உள்ள கென்டக்கி என்ற ஊர்ல அந்த KFC ஆரம்பிக்கும் போது அவருக்கு வயது 62. 62 வயசுலதான் அந்த தொழிலையே அவர் செய்ய ஆரம்பிச்சு இப்ப உலக புகழ் பெற்றவராக இருக்கிறார். அப்ப ஏன் முதிய வயதுல ஒண்ணும் சாதிக்க முடியாதா? கண்டிப்பா முதிய வயதுல சாதிக்கலாம். அந்த நம்பிக்கை நம்ம ஒவ்வொருவர் மனதிலையும் வரணும். காந்திஜி உப்பு சத்தியாகிரகத்துக்கு அப்போ 24 நாட்கள் 241 மைல்களை நடந்தே சென்றார். அப்போது வயது அவருக்கு 65. அப்ப 65 வயதுடைய ஒருவர் நடந்தே 241 மைல் நடந்து போறாருன்னு சொன்னா நம்மளால ஏன் இந்த சாதனை செய்ய முடியாது? அவரும் நம்மை போல ஒரு மனிதர் தானே.
விக்டர் ஹியூகோ, ஷெல்டன் 80 வர வரைக்கும் கவிதைகள் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. வயசாயிடுச்சுன்னு அவங்க ஒண்ணுமே தடை பண்ணல. ஏஜ் 2 வயசு இருக்குதுங்க. வயதை 2 வகையா பிரிக்கலாம். ஒண்ணு கேலண்டர் வயது, அதை வச்சுதான் நம்ம ரிட்டையர் ஆகிறோம். 58 வயசு ஆச்சா, 60 வயசு ஆச்சா ரிட்டையர்மெண்ட். இன்னொன்னு மன வயதுன்னு ஒண்ணு இருக்கு. நம்ம மனதிற்கு என்ன வயது? But I feel like I am 60 years old என்றும் 16 நான் நினைச்சேன்னா அது 16 தான். உன் எண்ணம் போல வாழ்க்கை. விவேகானந்தர் சொல்ற மாதிரி நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னா முடியாதுதான். முடியும் அப்படின்னு நினைச்சா நிச்சயமா முடியும். அது மாதிரி சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் KFC owner, Mahatma Gandhiji எல்லாம் பார்க்கும் பொழுது மொரார்ஜி தேசாய் நமது நாட்டு பிரதமராக வந்தபோது அவருக்கு வயது 79. எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரும் அதுக்கும் மேலேயே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளாம் அவங்களோட சின்னவங்க தான். பிரதமராக அவர் பதவியேற்ற போது அவருக்கு வயது 79. அப்ப ஏன் நம்மளால முடியாது? ஈவன் பெண்களை நிறைய பேர் எடுத்துங்க. MS Subbulakshmi அவர்கள் 80 வருஷத்துல அருமையான பாடல்களை பாடி, அவர் குரல் வளம் கொஞ்சம் கூட குறையல, இன்னும் பாட்டு பாடிக்கிட்டே தான் இருக்காங்க. பவானி தேவின்னு ஒருத்தவங்க ஹரியானா மாநில, அதுல வந்து அவங்க வந்து 95 வயசுல 3 தங்க பதக்கங்களை தடகள போட்டியில் வென்றிருக்கிறாங்க. நானாம்மாள் பாட்டின்னு ஒருத்தவங்க 95 வயசுல யோக ஆசிரியரை, இப்ப ரீசெண்டா இறந்து போனாங்க, யோகாசன ஆசிரியராக தன் உடலில் அத்தனை வளைவு நெளிவு சுழிவுகளையும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் at the age of 95. Karthiyayani அம்மாள்னு ஒருத்தவங்க, அவங்களும் 95 வயசுல எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் நிறைய நம்ம சொல்லிட்டே போலாம். 1 2 இல்லை, இன்னைக்கு சொன்ன இன்னைக்கு ஃபுல்லா சொல்லிட்டே போலாம். வயதானவர்கள் தான் சாதனை செய்ய திறமை உடையவர்கள், டேலண்ட் உடையவர்கள். சின்ன பிள்ளைங்க அப்படின்னா அந்த சின்ன பிள்ளைங்க விவசாயம் தான், அது ஊடு வந்து சேராது. ஆக முதியவர்கள் என்பவர்கள் நிச்சயமாக சாதனைகளை புரிய முடியும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு செஞ்சோம்னா நிச்சயமா நம்ம சாதனைகளை செய்யலாம். ஆனால் சாதனை செய்வதற்கு சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டித்தான் ஆக வேண்டும். இது இல்லாம அது இல்லை. அதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். எந்த கஷ்டமும் படக்கூடாது, நான் என்ன நிம்மதியா இருக்கணும், பொழுதுனைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு நினைச்சா ஒண்ணுமே பண்ண முடியாது. We have to work. முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்கு தவறக்கூடாது. எத்தனை முறை முயற்சி நம்மளை கைவிட்டிருக்கலாம், ஆனா நாம் முயற்சியை கைவிடக்கூடாது. அதாவது இங்க உட்கார்ந்து உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வயதுல வந்து இவ்வளவு அமைதியா உட்கார்ந்து இங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்க ஸ்கூல் பசங்களா என்னென்ன குறும்பு பண்ணுவாங்கன்னு நாங்க பார்த்திருக்கோம். அதுவும் எஸ்பெஷலி ஆஃப்டர் கோவிட் பசங்க வந்து பசங்களா இல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல இவ்வளவு வயது முதிர்ந்தவர்கள். சார் வந்து இப்ப இவர் தலைவர் பேசும் பொழுது கவுன்சிலிங்கே கொடுத்துட்டாரு. ஒரு ஃபேமிலியா, we consider this as a family, not an association. இந்த ஃபேமிலியில வந்து அதே கவுன்சிலிங் நம்ம சைக்காலஜிஸ்ட் போயிருந்தோம்னா அவன் 1000 ரூபாய் கன்சல்டிங் வாங்கியிருப்பான்.
சார் அவ்வளவு அழகா எப்படி ஒரு ஃபேமிலியை நடத்திட்டு போனோம். Adjustment is life. Adjustment இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர், அதாவது இப்ப கணவன் மனைவிக்குள்ளார கணவன் என்ன செஞ்சா மனைவி சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, நிறைய நகை நட்டு வாங்கி கொடுக்கணுமா? கழுத்து நிறைய, கை நிறைய இல்ல. பட்டு புடவைகள் நிறைய வாங்கி கொடுக்கணுமா? இல்ல. நட்டு வேணாம், பட்டு வேணாம், துட்டு, காசு, மணி, பணம் எதுவுமே தேவை. துட்டு, நட்டு, பட்டு எதுவுமே வேண்டாம், விட்டு கொடுத்தால் போதும். அதுதான் யாரு விட்டு கொடுக்கறதுங்கிறதா அங்க இருக்கிற பிரச்சனை. ஒருவருக்கு ஒருவர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஒருத்தரே விட்டு கொடுத்துட்டு போக முடியாது. குடும்பத்திற்கு எது நல்லதோ அதை கன்சல்ட் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து அதை செஞ்சா நிச்சயமாக குடும்பம் வெற்றி பெறும். அந்த ஒரு மிகப்பெரிய சைக்காலஜி சார் சொன்னார், எப்படி இருக்கணும் ஒரு குடும்பம் அப்படிங்கிறத. ஆக we come here only not for getting more pension, அதுக்கு மட்டும் நம்ம வரல. நம்ம குடும்பத்தை வந்து எப்படி நல்ல முறைக்கு கொண்டு வருது. நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். நீங்களும் ஒரு டீச்சரா இருந்து ரிட்டையர் ஆனது அவங்க வீட்டுல பாரு இந்த மாதிரிலாம் நடக்குது சண்டை அப்படின்னு அடுத்தவங்க சொன்னா அது அசிங்கம். We should stand as a role model for others. ஆசிரியர்னா அந்த காலத்துல என்ன, வீட்டு குடும்பத்துல ஊருக்குள்ள ஏதாவது தகராறு நடந்தா கூட இப்ப வாத்தியாரை போய் கேட்கலாம்னு தான் அந்த காலத்துல சொல்லுவாங்க. வில்லேஜ் ஸ்கூல் மாஸ்டர்னு ஒரு போயமே இருக்கு இங்கிலீஷ்ல. எது வெள்ளையத்துல நடந்தாலும் அந்த ஸ்கூல் மாஸ்டர் போய் தான் தீர்ப்பு கேட்பாங்க, டவுட் கேட்பாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படி ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுக்கப்படுறது இல்ல. இந்த வார்த்தை வராம பாரு அப்படின்னு பேசுற அளவுக்கு நம்ம ஆயிட்டோம், எஸ்பெஷலி டீச்சர்ஸ். அந்த அளவுக்கு ஆகாம we should equip ourselves. அவங்களை கேட்டா எல்லாம் தெரியும், அவங்க கிட்ட கேட்போம்னு மத்தவங்க நினைக்கணும். அந்த அளவுக்கு நம்மளே எக்யூப் பண்ணிக்கிட்டாதான் நம்மளுக்கு மரியாதை கிடைக்கும். அதை ஒண்ணு நம்ம செஞ்சிடணும். சாதிப்பது என்பது நம்ம மூச்சு, முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிக்க வேண்டும். அப்படின்னா வானம் எட்டிவிடும் தூரம் தான். ஆக முதிய வயதில் கொஞ்சம் ஸ்லோவா நம்ம செய்வோம். அவங்க செய்யற வேகத்துக்கு, இளையவர்கள் அந்த வேகத்துக்கு நம்மளால செய்ய முடியாது. But slow and steady wins the race. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆமையாக இருந்தால் கூட முயலிடம் வெற்றி பெறலாம். எப்பொழுது there should be consistency. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் வேலை செய்யறேன், நாளைக்கு என்னால முடியாது, அது கிடையாது. தொடர்ந்து நாம் உழைத்தால் நிச்சயமாக வெற்றி நம் கையில் என்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை கூறிக்கொண்டு, நிறைய வயசானவங்க எவ்வளவு பேர் இன்னும் நிறைய இருக்கு, இன்னைக்கு ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கலாம் யார் யார் எவ்வளவு வயசுல வந்து வெற்றி பெற்றார்கள். 104 வயது இருக்கக்கூடிய ராம்பாய்ங்கிற ஒரு லேடி 3 தங்கப்பதக்கங்களை வென்றிருக்கிறார் ஓட்டப்பந்தயத்துல. இப்ப இங்க இருக்கக்கூடிய பொள்ளாச்சியில கிட்டம்மாள் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க தங்கப்பதக்கத்தை வென்று நம்ம ஆனந்த் மகேந்திரா தொழிலதிபர் தன்னுடைய எக்ஸ் பதிவுல அவங்களை பத்தி குறிப்பிட்டிருக்கிறார்.
இதெல்லாம் என்ன காரணம்னா விடாமுயற்சி மட்டும்தான் காரணம். ஆக நாமும் விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு அது இருக்கணும். தன்னம்பிக்கை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். Not only இந்த அசோசியேஷன் பென்ஷன் பெனிஃபிட், அதை பத்தி நான் எதுவுமே பேசல, ஏன்னா அது எல்லாருமே பேசிட்டாங்க, அதுவே வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி வெற்றி பெறுவது, நாம் எப்படி சாதனைகளை புரிவது அப்படிங்கிறது முதுமையில் முடியாது என்ற ஒன்றை மட்டும் நீங்க மறந்துருங்க. நிச்சயமா நம்மளால சாதிக்க முடியும். டு பி வெரி ஃப்ராங்க், நான் வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்ல பெற்ற அனுபவத்தை வைத்து தான் இப்ப வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல பிரின்சிபலா இருந்துட்டு இருக்கேன். முடியாதுன்னு நான் நினைச்சேன்னா முடியாதுதான், but we should try. Definitely we can do. With this, I conclude my speech. I thank everyone, especially the association members, those who are sitting here, for giving me this opportunity, golden opportunity actually, to stand before you and talk on this special day. Thank you.
நமது சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். ஆஜிரா பீவி மாநில செயலர் அவர்களையும் வரவேற்றுக் கொள்கிறேன். திரு ஜெகநாதன் மாவட்ட துணைத் தலைவர் அவர்களையும் இந்த கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நன்மாறன் மாவட்ட இணைச் செயலர் அவர்களை இந்த கூட்டத்திற்கு வருகை கூறுகிறேன். மாவட்ட இணைச் செயலர் ஜி சுந்தர் அவர்கள் திருமண காரியங்கள் இருந்த போதிலும் அந்த பணிகளை விட்டுவிட்டு நமது கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களுக்கு வருக வருக என்று வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட இணைச் செயலர் முகமது அனீபா அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களையும் இந்த கூட்டத்திற்கு வருக வருக என அவர்களை வரவேற்றுக் கொள்கிறேன். நன்றி உரையாற்றவிருக்கும் ஆ கலைமணி மாவட்ட பொருளாளர் அவர்கள் தன் கடமையை தவறாதபடி இன்னும் காரியத்தில் கண்ணாக இருக்கிறார். அவர்களையும் இந்த கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்துக்கு வருகை புரிந்துள்ள.